VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பெண் காவலர்களை ஆபாசமாக இழிவாக பேசியதற்காக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாரு. அவரை நேர்காணல் எடுத்த பெலிக்ஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டாரு. டெல்லி போய் கைது பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் தப்பு செய்யறவன், திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஆளும் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்பவர்களை இங்கிருந்து டெல்லிக்கு கூட போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. அது போன்ற சம்பவங்கள் தான். சரிங்க, இவர்கள் பேசிய பேச்சுக்கு, இவர் ஆதரித்த கருத்துக்களுக்கு வந்து பெண் காவலர்களை இழிவாக பேசியதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் மீதான போடப்பட்ட வழக்கு சரிதான், இவர்களை கைது செய்தது சரிதான், இவர்களை சிறையில் அடைத்தது சரிதான். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டு. தொடர்ச்சியாக முற்றிலுமாக அவர்களை அழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போலி வழக்குகள் நிறைய போட்டு அவர்களுடைய வீடுகள், அலுவலகங்களை சோதனையிட்டு தொடர்ச்சியாக அவர்கள் குடும்பத்தினரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குவது என்பது ஏற்புடையது அல்ல. வழக்கு போட்டீங்களா, கைது செஞ்சீங்களா, நீதிபதி முன்னாடி நிறுத்தினீங்களா, சிறையில் அடைச்சீங்களா, விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க. ஆனா தொடர்ச்சியாக அவர்களின் மீது தொகைய அடக்குமுறையும் வன்முறையையும் பிரயோகிப்பது என்பது மற்ற பத்திரிகையாளர்களுக்கு இந்த ஆளும் அதிகார வர்க்கம் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. பாத்தீங்களா, நீங்களும் இந்த மாதிரிதான் எங்களை பேசினாக்க உங்களுக்கும் இதே கதிதான், நீங்களும் இப்படிதான் அலையணும் அப்படின்றதை எடுத்துரைக்கிறதுக்காக இன்றைக்கு காவல்துறை இத்தகைய வேடங்களை போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி பெலிக்ஸ் அவர்களுடைய வீட்டுக்கு சோதனைக்கு போயிருக்கிறது. அவர் மனைவியும் போலீசார் கூட வாக்குவாதம் நடக்கிற வீடியோ வெளியாகி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த பெலிக்ஸ் கூட தத்தி தான் போல இருக்கு. ஆனா அவங்க மனைவி கரெக்டா பாயிண்ட புடிச்சு கரெக்டா காவல்துறை மடக்கி வாசல்லே நிறுத்தி, நீங்க உங்க பேர் என்ன, நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எந்த ஸ்டேஷன் சேர்ந்தவங்க, பெண் காவலர் இருக்காங்களா, ஏன்னா நான் வீட்டுல ஒரு பெண் தனியாக இருக்கேன், இங்க பெண் காவலர் இருக்காங்களா, எத்தனை பெண் காவலர் கூட்டு வந்திருக்கீங்க, இந்த விவரம் எல்லாம் கேட்டுட்டு உங்களை செக் பண்ணிட்டு தான் நான் வீட்டுக்குள்ள அனுப்புவேன். நீங்க உள்ள இருந்து ஏதாவது எடுத்தா பரவாயில்ல, ஆனா நீங்க வெளியில இருந்து உள்ள கொண்டு வந்து ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை செக் பண்ணிட்டு தான் அனுப்புவேன் அப்படின்னு அந்த பெண்மணி பெலிக்ஸினுடைய மனைவி எதிர்த்து நின்று கேள்வி கேட்டு கரெக்டா அவங்கள வந்து விசாரிச்சுட்டு தான் உள்ள அனுப்பியிருக்காங்க. ஏன்னா போலி காவலர்கள் நிறைய பேர் அந்த விசாரணைக்கு வந்து கொள்ளையடித்துட்டு போன சம்பவம்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம போலீஸ்காரனே கஞ்சா கொண்டு வந்து வைத்த சம்பவங்களும் இருக்கிறது. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு கஞ்சா கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. அதனால அந்த பெண்மணி நீங்க ஏதாவது உள்ள கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறையினரே செக் பண்ணி அவரோட ஒரு வாக்குவாதம் செய்து பெண் காவலர்லாம் இருக்காங்களான்னு எல்லாத்தையும் சரி பார்த்து உள்ள அனுப்பியிருக்காங்க. இதுதான் சரியான நடைமுறை. ஏன்னா வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒருத்தவங்க கஞ்சா வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ற அளவுக்கு பெலிக்ஸ் வீடு அப்படி கிடையாது. சரிங்க, நீங்க பெலிக்ஸ கைது பண்ணீங்க, அவருடைய அலுவலகத்தை சோதனைட்டீங்க, வீட்டுக்கு எதுக்குங்க போறீங்க? வீட்டுல குடும்பம் நடத்துற வீட்டுக்குள்ள உங்களுக்கு என்னங்க வேலை காவல்துறைக்கு? அந்த பெண்மணி அங்க தனியா இருக்கிறாங்க, அவங்க குழந்தைகளோடு இருக்கிறாங்க. வாடகை வீட்டுல ஒருவேளை அவர்கள் இருந்தால் அந்த வாடகை வீட்டு ஓனர் அவங்களை அங்க இருக்க விடுவாங்களா? அந்த பிள்ளையினுடைய கல்வி என்ன பாதிக்கப்படாதா? ஆண் இல்லாத நேரத்துல அந்த வீட்டை எப்படி அவங்க காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போவாங்க? அப்ப காவல்துறை வேண்டுமென்றே, இந்த அரசு வேண்டுமென்றே இத்தகைய செயல்பாடுகளை செய்துகிட்டு இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இவங்க கைது பண்ணும் போது மக்கள் ஆதரவா இருக்காங்களா? ஆமாங்க, பெரும்பான்மை ஆதரவா இருக்காங்க. அவங்க தவறாதாங்க பேசுனாங்க, அது தவறான கருத்து தாங்கன்னு சொல்லிட்டு பெரும்பான்மை மக்கள் ஆதரவு இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியாக இத்தகைய அதிகார பிரயோகங்களை நீங்கள் அவர்கள் மீது செலுத்தும் பொழுது மக்களுடைய எண்ண ஓட்டம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது உங்களுக்கே எதிராக திரும்பவும் வாய்ப்பு இருக்கிறது.
கைது பண்ணோம், நீதிபதி முன்னாடி நிறுத்தணும், சிறையில் அடைச்சோம், முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு தொடர்ச்சியாக அவர்கள் வீடுகளுக்கு போய் சோதனை பண்றது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை போய் தொந்தரவு பண்றது, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை போய் தொந்தரவு பண்ணுவது, இது எல்லாம் இந்த அரசுக்கு மேலும் கெட்ட பெயர்களை உருவாக்கி தரும். தவறாக பேசினதுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு ஆய்வு சர்ச்சு? ஏன் ஜாஃபர் சாதிக்கு வீடுக்கும் அவர் சம்பந்தமான தொடர்புடைய வீடுகளிலும் போய் இந்த மாதிரி சர்ச் பண்ணீங்க? ஜக்கி வாசுதேவ் அப்பட்டமாக பல ஆயிரம் கோடிக்கணக்கான பணங்களை வந்து சுரண்டி வச்சிருக்கிறானே, வரி கட்டாம வச்சிருக்கிறானே, அந்த நிலங்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானே, வனத்துறைக்கு சொந்தமான நிலங்களை, யானை வழித்தடங்களை அழிச்சு வச்சிருக்கிறானே, அனுமதியின்றி கட்டிடங்கள் கட்டி வச்சிருக்கிறானே, அங்க போய் என்னைக்காவது இந்த காவல்துறை சோதனை பண்ணி இருக்கிறதா? என்னைக்காவது ஆய்வு பண்ணி இருக்கிறதா? அந்த கஞ்சா குடிக்கு மேல ஏற்கனவே பழைய கஞ்சா வழக்குகள்லாம் ஜக்கி வாசுதேவ் மேல இருக்கே, அங்க ஏதாவது போனுச்சா? சாஸ்திரா பல்கலைக்கழகம், நம்ம திருச்சியில இருக்கக்கூடிய சாஸ்திரா பல்கலைக்கழகம் சிறைத்துறையினுடைய நிலத்தை கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறது. முப்பது வருடங்களா ஆக்கிரமிச்சு ஆண்டுகிட்டு வராங்களே, அங்க கட்டிடங்கள் கட்டிக்கிட்டு வராங்களே, அங்க போய் என்னைக்காவது இந்த காவல்துறை போய் நின்னுச்சா? அந்த பல்கலைக்கழகத்தை இடிக்க சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு இருக்கும் பொழுது அந்த பல்கலைக்கழக ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை இடிக்கணும், அந்த ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கும்போது காவல்துறை ஏன் அந்த பல்கலைக்கழகத்துல நுழைய முடியல? ஏன் அங்க போய் ஆய்வு நடத்த முடியல உங்களால? அப்போ எங்கெல்லாம் ஆளும் அதிகாரம் இருக்கும் இருக்குதோ, எவங்க எல்லாம் பணம் பலம் இருக்குதோ, அதிகார பலம் இருக்கிறதோ அவன் வீட்டுக்கெல்லாம் இந்த ஆய்வு போறது கிடையாது. இங்க எவ்வளவு பெரிய மணல் கொள்ளைகள் நடக்குது, கனிம வள கொள்கை நடக்குது, எவ்வளவு பேர் திருடி வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் இந்த நாட்டினுடைய வளங்களை, தேசத்தினுடைய வளங்களை வித்துக்கிட்டு இருக்கான். அங்கெல்லாம் போய் ஆய்வு நடத்த துப்பு கிடையாது. இவர்களை எதிர்த்து பேசிவிட்டால், இவர்களுக்கு எதிராக ஒரு குரல் எழும்பிவிட்டால் தொடர்ச்சியாக அவர்களை ஒடுக்கும் வேலையை தான் பார்க்கணுமா? சாதாரண ஒரு யூடியூபர் வீட்டுக்கும் அலுவலகத்துக்கும் கைது, டெல்லியில போய் கைது, இதெல்லாம் என்ன மாதிரியான வேலை? பேசின கருத்து கைது பண்ணீங்க, சிறையில் அடிச்சீங்க, அதோட விட்டுட்டு போயிட வேண்டியது. அது என்ன வீடுகளுக்குள் போய் சோதனை செய்வது? அந்த நெருக்கடியை கொடுக்க சொல்வது யார் உங்களுக்கு? அப்போ உங்களை எதிர்த்து பேசினா முற்றிலும் அழிச்சிருவீங்களா? இது ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்கும் இது கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. இது இந்த மாதிரி வீடுகளுக்குள்ள புகுந்து சோதனை செய்வது என்பது, நீங்க எங்களை எதிர்த்து பேசினா இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நடக்கும்ன்றதை காட்டுவதற்காக இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த பாசிச மனப்பான்மை. இத்தகைய மனப்பான்மையை இந்த திமுக அரசு கைவிட வேண்டும். இது உங்களுக்கே அப்படியே பேக் ஃபயர் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு. ஆட்சியில் இருக்கணுமா வேணாமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அப்போ இத்தகைய பழிவாங்கல் நடவடிக்கை எதா இருந்தாலும் ஓரளவுக்கு மேல் போனா அது மக்களுடைய வெறுப்பை தான் சம்பாதிக்கும். இது ஆளும் அதிகாரம் இருக்குது தெரியுமா என்னன்னு தெரியல, அல்லது கூட இருக்கிறவங்களால சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. இந்த காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் திரும்பும். இப்பவே பாதி பேர் பிரச்சாரம் இந்த திமுக அரசுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஆட்சியில நீங்க இருக்கணுமா வேணாமான்றது இந்த இரண்டு வருடங்களில் நீங்கள் நடக்கக்கூடிய செயல்பாட்டில் தான் இருக்குது. எனவே குற்றம் செய்தவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுத்தா போதும். தொடர்ச்சியாக அவர்களுடைய குடும்பத்தின் மீது உங்களுடைய அதிகாரத்தை காட்டுவது, அவர்கள் குடும்பத்தினருக்கு வந்து தொல்லை கொடுப்பது, ஆய்வு பண்றேன் சோதனை பண்றேன்னு உள்ள புகுந்து இது போன்று பொதுமக்கள் வெறுக்கக்கூடிய செயல்பாடுகளை தொடர்ச்சியாக இந்த அரசு செய்து கொண்டிருந்தால் இந்த அரசுக்கு எதிராக மக்களினுடைய மனநிலை நிச்சயமாக திரும்பும். நன்றி.